ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன், பச்சை அரிசி மாவு. 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொடமிளகாயி ஒரு சின்ன மிளகாயாக ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். துருவனா ஒரு கேரட்டு, பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் ஒன்று, இது இதில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் ஒன்று. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் ஒரு மிளகாய் தான் போட்டிருக்கிறேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை நறுக்கினது, பொடிசாக நறுக்குனா கருவேப்பிலை கொஞ்சம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம் இதுலேயே. அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நம்ம வெங்காயம் கேரட்டு இதெல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லையா, அதுலேயே ஈரப்பதம் கிடைக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றிவிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இதில் கொஞ்சம் எண்ணெய், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த எண்ணெய் இதில் ஊற்றிடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது இதுக்கு. பாருங்கள், எல்லாம் சேர்த்து நான் போட்டிருக்கிற கேரட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொடமிளகாயி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கலந்து பிசையும் போது எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப கெட்டி படக்கூடாதா. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப கெட்டியெல்லாம் படக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் போகக்கூடாது. ஓரளவுக்கு இதே அளவு பதம், இந்த பழம் தான். இந்த பதத்துக்கே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். பாருங்க, இத்தத்தை பெருசு எடுத்து நம்ம அப்படியே பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்படி ஒரு கவர் எடுத்துங்க, எண்ணெய் கவராக ஏதோ ஒரு கவர் எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் தேய்க்கிறதுக்கு நமக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுட்டு, எண்ணெய் போட்டு விட்டு நல்லா எண்ணெய் போட்டு விட்ருங்க.
இப்போ நம்ம இதை வச்சு நல்லா சேப்பாக தட்டிக்கணும், தட்டி எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து சேப்பெல்லாம் கிடைக்காது, நாம் தான் அந்த சேப்பு கொண்டு வரணும். அப்படியே லேசாக முடிஞ்ச வரைக்கும் நல்லா லேசாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்படி தோசை செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கெல்லாம் சட்னி சாம்பார் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாம் தான் இப்படி சேப்பு கொண்டு வரணும். ஏன்னா இது நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம், வெங்காயம் மிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லையா, காய்கறியெல்லாம், அதனால சேப்பு வராது. அந்த சேப்பு நாம் தான் கொண்டு வரணும், வந்துடும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விடலாம். பாருங்க, இப்போ அப்படியே திருப்பி விட்டுறலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அப்படியே திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வெந்து வந்துருச்சு பாருங்க. அப்படியே திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்க, பொன்னிறமாக வந்துருச்சு, வெந்துருச்சு. 2 தரம் 3 தரம் திருப்பி போட்டால் நல்லா வெந்துடும். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்க, அரிசி தோசை அரிசி மாவில், பச்சை அரிசி மாவில் ஒரு கப்பு பச்சை அரிசி மாவு, அரை கப்பு ரவை இருந்தால் போதும். சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சுப்படலாம். தோசை சுட்டாச்சு. இதுக்கு வந்து சாம்பார் சட்னி எதுவுமே தேவையில்லை, அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம். செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.